எனக்கு கல்யாண சுந்தரம் அவங்களை நாலு வருஷமா அவங்க வந்து மீட்டிங் நான் பிறகு பிறகுதான் எனக்கு நான் தமிழர் கட்சியில சரியான ஒரு ஈடுபாடு அண்ட் இப்ப கூட என்னோட தனிமையான நேரங்கள் எல்லாம் உங்களோட குரல்ல தான் கழிஞ்சிட்டு இருக்கும் அந்த மாதிரி நீங்க எனக்கு என் அம்மாவுக்கு அடுத்ததான் என் சகோதரங்களுக்கு நிகர நான் நேசிக்கிற ஒரு சகோதரம் நீங்கள் அந்த ஒரு உரிமை இல்ல நீங்க என்ன புரிஞ்சு கொள்ளுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட தான் நான் உங்களுக்கு இந்த மெசேஜ் அனுப்புறேன் உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆசைப்படைக்கல ஒரு வரித்தனமா இருந்தேன் நான் அந்த சமயத்துல எல்லாம் நிறைய பிரச்சனைகள் யாழ்ப்பாணத்துல போகைக்குள்ள ஆஹ் அங்கத்தை அங்க மக்களுக்கு நான் நடக்கிற சில விஷயங்கள் எல்லாமே நான் உங்கள்ட்ட பேசணும் இதுக்கு ஒரு அரசியல் களம் காண வேணும் என்ற ஒரு உங்களை சந்திச்சே ஆகணும் என்னோட ஒரு பெரிய ஒரு தான் இருக்க ஒரு சூழ்நிலை அண்ணாக்கும் நண்பரா இருந்த முருகன் அவங்களோட தொடர்பு கிடைச்சது தொடர்பு கிடைச்சி அவர் உங்களை சந்திக்க வைக்கிறேன்னு ஒரு வாரத்துல இப்பதான் தேர்தல் முடிஞ்சது ஆர்கே நகர் வருஷம் பிறக்கட்டம் அண்ணனை சந்திக்கலாம் நான் ஏற்பாடு பண்றதெல்லாம் பேசிட்டு அவர் தன்னோட சுயநலத்துக்காக என்ன பயன்படுத்தி கொண்டார் ஏதோ ஒரு காசு தேவை ஒரு வியாபாரத்துல எனக்கு கொஞ்சம் காசு தேவை தருவீங்களா நான் இந்த நாள் திருப்பி தருவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஓகே உங்களோட கட்சியில இருக்கிற பேச்சாளர்கள் எல்லாருமே வந்து பார்க்கும்போது மரியாதைக்குரிய நபர்களா இருக்கே அஹ் பேச்சை பேச்ச நம்பாம கடந்து போகிற சந்தர்ப்பம் எனக்கு இருக்கல அப்ப சரி அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன் நான் காசு அப்ப திருப்பி சென்னையில வரைக்கும் சந்திப்பமா அந்த நான் காசு எனக்கு திருப்பி கொடுக்குற நாளுக்கு அவர் சென்னைக்கு வரும்போது சந்திப்பமானு கேட்டுருப்போம் நான் வந்து அவர் காசு கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்குறாருன்னு சொல்லி நான் ஒரு ரெஸ்டாரண்ட்ல லஞ்சுக்கு போயிட்டு சந்திச்சோம் ஆனா அவர் கடைசி வரைக்கும் அந்த காசு திருப்பி கொடுக்குறத பத்தி பேசல அதுக்கப்புறம் ரெண்டு மூணு சந்தர்ப்பத்துல இன்னும் கூட காசு வாங்கிட்டு அவர்கள் காசு கேட்ட மாதிரி வாங்கின மாதிரியான சில செய்திகளும் எனக்கு கிடைச்சது அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு சந்தர்ப்பத்துல அவரை சந்திச்சது அவர்கிட்ட இருந்து அந்த காசை வாங்கறதுக்காகவே தவிர வேற எதுக்காகவும் இல்லை ஆனா இப்ப அவர் வந்து அவரை சில குற்றச்சாட்டுகள் வரும் போது போவேன் என்ற ஒரு விம்பத்தை உங்கள்கிட்டயம் அல்லது இந்த கட்சியில அவர் சூழ்ந்து இருக்கிற நட்பு வட்டாரத்திலையும் என்னை பத்தி தப்பா பேசியிருக்கிறதா தப்பா நம்ப வச்சிருக்கிறதா ஒரு செய்தி எனக்கு வந்துச்சேன்னா அந்த மாதிரி இல்லை நான் அவங்க குடும்பத்தை குடும்பம் பற்றி அறிஞ்சுதான் நான் பழகினான் பழகினதுன்றதை விட பெரிய பழக்கம் எதுவுமே கூட இருக்குல்ல ஆனா அவர்கள் சொன்னது துறைமுருகன் வந்து சொன்னது வந்து தான் வந்து நிர்பந்தத்தால கல்யாணம் செஞ்சதாகவும் நீங்கள் சீமானன்னு வந்து கேட்டுக்கொண்டதால அந்த பிள்ளைக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கறதுக்காக கல்யாணம் பண்ணதும் தான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை தன் வாழ்க்கை சீர்கிட்டு போயிருக்கிறதாகவும் ஒரு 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 வாக்கி என்னட்டு பேசி கொஞ்ச நாள்ல வந்து அவரோட சுயரும் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய தெரிய தொடங்கினது அப்படி நான் நான் வந்து வந்து கல்யாண சுந்தரம் அவங்க கிட்டேயும் கூப்பிட்டு சொல்லியிருக்கிறேன் கொஞ்ச நாள் போக இடும்பாவனும் கார்த்திக் அவங்க கிட்டேயும் நான் இந்த மாதிரி அவர் சரியில்லை இப்படி தப்பா நடக்குது அண்ணன் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்போ கார்த்திக் அதை என்ன நம்பின மாதிரி எனக்கு தெரியல என்னிட்ட இருந்து காசும் வாங்கிட்டு ஒரு சூழ்நிலையில தன் மேல குற்றம் சாட்ட படைக்கல அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக என் மேல குற்றம் சாட்டுறது அது அவரோட ஒரு இழிவான வேலையாக இருக்கலாம் அப்ப எங்கிட்ட காசு பொழுங்கிட்டாங்க அண்ணா என் மேல தப்பா பழி சுமத்துறாங்க என்ன எனக்கு உதவி செய்யுங்கன்றதுக்காக நான் இதை போடல அண்ணா என்ன மாதிரி நிறைய பொண்ணுங்க அரசியல்ல பழக அரசியல் படிக்க அரசியல் பழக வர்றாங்க இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் மாற்றப்படும் போது யாரோ ஒருத்தங்களால காயப்படுத்தும் போது உங்களால உருவாக்கப்படுற நம்பிக்கை உங்களுக்கு எல்லாத்தையும் விட நான் கல்யாண சுந்தரம் அவங்க கிட்ட கூட இதுக்கு முன்னாடி பேசும்போது சொல்லிருந்தேன் அண்ணா கிட்ட போங்க இதை சொல்லுங்க என் பேரை சொல்லி சொல்லுங்க என்ன முடிஞ்ச கூட்டிட்டு போங்க நான் நேரில் அண்ணன் என்ன நடந்ததுன்னு எல்லாமே சொல்லுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான் உங்களை சுத்தி நிறைய பாம்புகள் விஷ பாம்புகள் இருக்கிற மாதிரியே நான் உணர்றேன் இவங்க எல்லாம் உங்களால கிடைக்கிற புகழ் வெளிச்சத்துக்காகவும் உங்களால கிடைக்கிற அந்த பதவிக்காகவும் புகழுக்காகவுமே உங்கள்கிட்ட இருக்கிற சில பேர் வந்து நீங்க நல்லா இருக்கிறப்போ நீங்க ஆட்சி பிடிச்ச ஒரு நல்ல ஒரு பதவியில இருக்கிற பொழுது உங்களுக்கு வந்து துரோகம் செய்யக்கூடிய ஆட்கள் வந்து இப்பவும் உங்களோட இருக்காங்க நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கட்சியை வளர்க்குறீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க இது நிலையான ஒரு சரியான அரசியல் அமைப்பா இருக்கணும்ன்றது என்ன போல ஒவ்வொரு உங்களுக்கு நிறைய தங்கச்சிகள் இருக்கிறோம் எங்களோட விருப்பம் என்னோட பேர் போனது என்னோட பணம் போனது அதெல்லாமே ஒரு விஷயம் இல்லையா அண்ணா உங்களை சுத்தி இருக்கிறவங்க துரமுருகன் துருவன் துரமுருகன் வந்து எங்கிட்ட இந்த மாதிரி நடந்து நான் அதை உங்கள்ட்ட ஏதோ ஒரு வழியில வந்து போனதுக்கு அப்புறம் அந்த கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு பிறகு துருவன் என்ன தொடர்பு கொண்டு பேசினாரு துருவன் பேசும்போது நான் அண்ணா என்று சொல்றப்போ எனக்கு எல்லாம் உங்களையெல்லாம் தங்கியா எல்லாம் நினைச்சு எங்கிட்ட பேச முடியாது அப்படி பேசுறதுன்னா நீங்க பேசாதீங்க அப்ப நாங்க நாம் தமிழர் கட்சின்ற ஒரு அமைப்புக்கு கீழே இருக்கிற அண்ணன் மார்களை நம்பி நாங்க வந்து பேசும்போது அவர்கள் இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையில பேசிக்குள்ள அது இது கட்சிக்கு எப்படி சரியான விஷயமா இருக்கும் அண்ணா இப்ப நான் ஓகே நான் வந்து கட்சிக்குள்ளேயே பேசுறேன் இது வெளியில போனா அசிங்கம் அண்ணன் பேர் பேர்கிட்ட நான் யோசிக்கிறேன் ஆனா எல்லாரும் இந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க எனக்கு பயமா இருக்கு உங்களுடைய உங்களோட உழைப்பு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி மக்கள் வீணாக்கிடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு இந்த மாதிரி கிட்ட துரைமுருகன் பேசினதாகவும் அவங்கள ஏமாத்தினதும் மிஸ்யூஸ் பண்ணதாகவும் கூட சில பேர் சொல்றாங்க நான் கேள்விப்பட்டேன் ஆஹ் எனக்கு சென்னையில தான் நான் வாழணும்னு விருப்பம் நான் தமிழ்நாட்டை நேசிக்கிறேன் கனகாலமா தமிழ்நாட்டுல இருந்ததால எனக்கு அங்க வந்து வாழணும் அங்கேயே நிரந்தரமா இருக்கணும் வந்து விருப்பம் நான் வந்து துர இப்படி ஒரு என்ன ஒரு தவறான ஒரு பெரிய தவறான ஒரு விம்பத்தை என்ன திணிச்சு மற்றவங்களுக்கு என்னை பத்தி ஒரு தவறான விம்பத்தை உருவாக்கி இருக்கன்றப்ப எனக்கு சென்னைக்கு வார விருப்பம் அங்க வாழற ஆசையே எனக்கு இல்லாம போகுது கஷ்டமா இருக்கு அண்ணா ஆஹ் என்னிட்ட ஒரு தோழி பேசும்போது சொன்னாங்க அண்ணன் கிட்ட பேசும்போது நீ அழுது பேசு ஆஹ் எனக்கு அழ எல்லாம் வரல அண்ணா எனக்கு அல தெரியல நான் வீக்கா இல்ல அவ்வளவு என்னோட நான் அழுதா அவமானம் என்று நினைக்கிற சகோதரங்களோட பிறந்தவள் நான் உங்களையும் அப்படிதான் நினைக்கிறேன் என் அண்ணனா ஆஹ் என்ன த பாசமா தங்கச்சியா தான் நான் இதை உங்கள்ட்ட சொல்லுறேன் எனக்கு நடந்து பிரச்சனைன்றதை தாண்டி உங்களுக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு உண்மையான விஷயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறாங்க தெரியல நீங்க எனக்கு நான் ரொம்ப உயிரா நேசிக்கிற ஒரு நபர் நீங்க நேரில் கூப்பிட்டு இந்த சம்பவங்கள் பத்தி இன்னும் விவரமா கேக்குறேன்னாலும் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்